கடவுளே நம்ம கொடுக்க மாட்டேங்கிறாங்களே.
அப்படியே வாயில போடு, வாயில போட்டுக்கோ. சரி, பத்திரமா வச்சுக்கோ. அப்புறம் எப்படி ஆரத்தி எடுப்ப? இதை நான் எடுத்துக்கிறேன், நீ வச்சுக்கோ. ஆ?
இருக்கட்டும், விடுங்க விடுங்க விடுங்க.
சிவராமபுரம் குருவாழ்க குருவே துணை. சிவராமபுரம் குருவாழ்க குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம், ஆரத்தி எடுக்கலாம். பாலாபிஷேகம் செய்யலாம், ஆரத்தி எடுக்கலாம். இங்கே சிறப்பான அன்னதானம் வழங்கப்படுகிறது. சிறப்பான அன்னதானம் வழங்கப்படுகிறது. சிவராமபுரம் சிவராமபுரம் குருவாழ்க குருவே துணை. குருவாழ்க குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம். இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் நீங்கள் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் நீங்கள் அதெல்லாம் கட் பண்ணுவோம். இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள் பெறுகிறீர்கள். இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள். இங்கு வார வாரம் அரிசி கஞ்சி வார்க்கப்படுகிறது. வார வாரம் அரிசி கஞ்சி வார்க்கப்படுகிறது. மாதத்தின் முதல் வாரம் கோதுமை கஞ்சி வார்க்கப்படுகிறது. மாதத்தின் முதல் வாரம் கோதுமை கஞ்சி வார்க்கப்படுகிறது. சிவராமபுரம் சிவராமபுரம் கும்பகோணத்திலிருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தூரத்திலும் மயிலாடுதுறையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. இங்கு ப கடந்த பதினோரு ஆண்டு காலமாக இந்த கஞ்சி வார்க்கும் பணியை தொடர்ந்து செய்து வருகிறோம். sai thondargal YouTube channel கடந்த பதினோரு ஆண்டு காலமாக இந்த கஞ்சி வார்க்கும் பணியை தொடர்ந்து செய்து வருகிறோம். கும்பகோணத்திலிருந்து செய்து கும்பகோணத்தில் கும்பகோணத்தில் இருந்து இந்த கஞ்சி பணியை கஞ்சி வார்க்கும் பணியை தொடர்ந்து செய்து வருகிறோம். கும்பகோணத்திலிருந்து கஞ்சி வார்க்கும் பணியை தொடர்ந்து செய்து வருகிறோம் கடந்த பதினோரு ஆண்டு காலமாக. குருவாழ்க குருவே துணை. குருவாழ்க குருவே துணை. சிவராமபுரம் சிவராமபுரம் கடந்த பதினோரு ஆண்டு காலமாக இந்த கஞ்சி வார்க்கும் பணி தொடர்ந்து நடைபெறுகிறது. கடந்த பதினோரு ஆண்டு காலமாக இந்த கஞ்சி வார்க்கும் பணி தொடர்ந்து கடந்த பதினோரு ஆண்டு காலமாக இந்த கஞ்சி வார்க்கும் பணி தொடர்ந்து நடைபெறுகிறது. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம் சிவராமபுரம். குருவாழ்க குருவே துணை. குருவாழ்க குருவே துணை. சிவராமபுரம் சிவராமபுரம். நீங்களே நேரடியாக பாலாபிஷேகம் செய்யலாம், ஆரத்தியும் எடுக்கலாம். பாலாபிஷேகம் செய்யலாம், ஆரத்தியும் எடுக்கலாம். சிவராமபுரம் சிவராமபுரம். இந்த சிவராமபுரத்தில் காலடி வைத்ததற்கு பின் சீரடி செல்லும் வாய்ப்பை பெறுகிறீர்கள்.
எப்ப வாங்க வந்தாலும் இதே தொல்லை உங்களுக்கு.
இந்த சிவராமபுரத்தில் கடந்த பதினோரு ஆண்டு காலமாக கஞ்சி வார்க்கப்படுகிறது. இந்த பதினோரு ஆண்டு காலமாக கடந்த பதினோரு ஆண்டு காலமாக இந்த கஞ்சி வார்க்கும் பணி தொடர்ந்து நடைபெறுகிறது. சிவராமபுரம், சிவராமபுரம். சாய்ராம், சாய்ராம், சாய்ராம். குரு வாழ்க, குருவே துணை.
பிரசாதம்மா எல்லாருக்கும் கிடைக்கணும். பாருங்க, சாப்பிட்டா எல்லாருக்கும் பின்னாடி உங்களுக்கு கிடைக்க வேண்டிய எல்லாரும் பார்க்கணும். எல்லாருக்கும் பிரசாதம் தான்.
ஏ போட்டு மூணு நாள் அப்படியே அணைஞ்சு போனால் கையிலே பிடிச்சி சுருட்டுங்க. சிவராமபுரம், சிவராமபுரம், சிவராமபுரம். சாய்ராம், சாய்ராம், சாய்ராம். சிவராமபுரம். கடந்த பதினோரு ஆண்டு காலமாக அந்த கஞ்சி வார்க்கும் பணியை தொடர்ந்து செய்து வருகிறேன். கடந்த பதினோரு ஆண்டு காலமாக அந்த கஞ்சி வார்க்கும் பணியை தொடர்ந்து செய்து வருகிறேன். குரு வாழ்க, குருவே துணை. கும்பகோணத்திலிருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தூரத்திலும், மயிலாடுதுறையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. கும்பகோணத்திலிருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தூரத்திலும், மயிலாடுதுறை பதினைந்து கிலோமீட்டர் தூரத்திலும் பஸ் மார்க்கத்தில் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. நூற்று ஐந்து அடி உயரமுள்ள ஆஞ்சநேயர் திருக்கோயிலும் இதுதான். sai thondargal YouTube channel. Sai thondargal YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். sai thondargal YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். சாய்ராம், சாய்ராம், சாய்ராம். சிவராமபுரம், சிவராமபுரம். ஏ மழை வரப்போகுது, சீக்கிரம் சீக்கிரம். Run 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 run. மழை இருட்டிக்கிட்டு வரப்போகுது.
தட்டே இல்ல இங்க.
அதில் கஞ்சி வச்சுருக்காங்க. பா தட்டு வேணும்பா, தட்டு வேணும். எல்லாத்தையும் அங்கே மீதி எங்கே எடுத்து வச்சுருப்பாங்க. அங்கே எங்கேயோ பாருங்க, பாரு, பார்த்துட்டு சொல்ல. பாதி தான் கண்ணில் தெரியுது, வேற எங்கேயோ எடுத்து வச்சுருக்காங்க. சரோஜாவை கேளு. ஆ சரியா போச்சா?
இன்னும் ரெண்டு இது.
ஆ அது எங்கேயோ வச்சுருக்காங்க, எடுத்துகிட்டு வரல நம்ம, அவ்வளோதான். இருக்குது, தட்டுலாம் இருக்குது, இங்கே எடுத்துகிட்டு வர சொல்ல சீக்கிரம். மழை வருது நேரத்தால் போட்டோம். இங்கே பற்றியா என்னென்ன வேலை செய்கிறாப்புல பாரு இந்த பாண்டி. ஏ பாண்டி எங்கேயா வர? கடந்த பதினோரு ஆண்டு காலமாக இந்த கஞ்சி பார்க்கும் பணி தொடர்ந்து நடைபெறுகிறது. ஆ இது பரவாயில்லையா, பயங்கரமான ஆளியா, கொண்டு வந்து வைக்கிற மாதிரி வச்சு தட்டை ஆன் பண்ணிட்டாப்புல. அதனால தான் நீ மறைச்சி சாம்பார் சாதம் கம்மியாக வைங்க, கம்மியாக வைங்க. ம் லெமனை கூட்டி வைங்க. புளி சாதம் குறைச்சி வைங்க. குருவாழ்க, குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம் சிவராமபுரம். நீங்களே நேரடியாக ஆரத்தி எடுக்கலாம், பாலாபிஷேகம் செய்யலாம். நீங்களே நேரடியாக ஆரத்தி எடுக்கலாம், பாலாபிஷேகம். சிவராமபுரம். இந்த படர்ந்த கடந்த பதினோரு ஆண்டு காலமாக இந்த கடந்த பதினோரு ஆண்டு காலமாக இந்த சிவராமபுரத்தில் கஞ்சி வார்க்கும் பணி தொடர்ந்து நடைபெறுகிறது. sai thondargal YouTube channel, sai thondargal YouTube channel. Sivaramapuram Sivaramapuram Sivaramapuram. அவ்வளோதான், அவங்க டியூட்டி முடிஞ்சுது. அவன் அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம். டம்ளர்லாம் யார் வைக்கிறது இப்போ? ம் அம்மா நீ நிற்கிறத பற்றி இல்லை, கொஞ்சம் பின்னாடி பாருங்கள், ஃபேன் ஓடுதுல்ல, மாட்டிக்க போகுது. தெரியாமல் மோட்ரு போட்டுருவாங்க ஜாக்கிரதை. ஏன்னா இப்போ தெரியாது, மாட்டிக்கிங்க ஜாக்கிரதை. தெரியாமல் அங்கே இப்போ சுவிட்சை போட்டு நிற்கிறது தெரியாமல், எதுக்கும் ஜாக்கிரதை. மோட்ரு போடுவோன்னா போட்டுருவாங்க, யார் நிற்கிறான்னு தெரியாது. மோட்ரு பயங்கரமாக தமிழர் தீர்ந்து போயிடுச்சா? அதுவும் எங்கேயாவது இருக்கும் ஒரு இடத்துல. இங்கே பாரு, மைனஸ் ஆகிட்டு இருக்கு எல்லாம். இங்கே பாண்டியங்க கூப்பிடாட்டி எப்படி வராப்புல பாண்டி? கரெக்டு கரெக்டு. ம் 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 ம்.
எவ்வளோ முடிஞ்சிச்சா? சிறப்பான அன்னதானம். என்ன சாமி வராங்க? சிறப்பான அன்னதானம் வழங்கப்படுகிறது. ஏ ஸ்டேட்டஸ் பொறுத்தவனை கரெக்டாக இருக்கணும், அனுப்பி விடுறதுப்பா. கரெக்டாக மணி வந்து இப்போ ரெண்டு ஐம்பத்தஞ்சாவது. பாண்டி இப்போ தான் சாப்பிட்டு போயிடும்.
அதான் தரங்க நாம அப்புறமேல.
ஏ அது அம்பிகா சூப்பராக இருக்கு. பாரு அவர் ஆ எப்படி சிரிக்குது பாருங்க. தேவி கொஞ்சம் சிரி. இதா பழம் கூட.